Hallelujah.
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 Amen.
Amen.
எல்லோரும் அமரவும். செக் பண்ணிக்கோங்க, சவுண்ட் இருக்கா? ஓகே, ஒரு செகண்ட், ஓகே, வெயிட் பண்ண. எல்லோரும் தயவுசெய்து சீக்கிரம் வரவும், டைம் ஆயிடுச்சு. ஓகே, சகோதரி ஒரு சிறிய சாட்சி சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் நான் இறை வார்த்தைகள் கடந்து செல்றேன். Okay,
Praise the Lord. Last month நான் பிரதர் அவங்க ரெட்ரீட் பொங்கல் டைமில் அட்டன் பண்ணிட்டு போனோம். ஸோ வீட்டில் நான், என் ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாருமே அவர் சொன்ன சொல்லிக் கொடுத்த டெக்னிக்லேயே தான் சாத்தானை ஓட்டிட்டு கம்ப்ளீட்டாக ஹீல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என்னோட ஒரு நாள் என் ஹஸ்பண்ட்க்கு ஃபீவர் இருந்துச்சு. ஸோ ஏசவா பேரால் ஃபீவர் கொடுக்குற சாத்தானே ஓடிப்போ அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை ரிப்பீட் பண்ணி காட்க்கு thanks பண்ணோம். ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபீவர் போயிடுச்சு. Praise the Lord. அப்புறம் எனக்கு டிசம்பர் மாதம் சும்மா கேஷுவலாக தான் நான் ஒரு ஸ்கேன் வந்து சும்மா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணுறாங்க அப்படின்ட்டு என் பெரிய பொண்ணு சொன்னான்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் செக் பண்ணோம். இப்போ அதில் தான் யூட்ரஸில் ரைட் ஓவரியில் செவன் பாயிண்ட் ஃபைவ் சைஸில் கட்டி இருக்குது, சென்டிமீட்டருக்கு கட்டி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, கண்டுபிடிச்சாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் சொன்னேன் இப்போல்லாம் வாய்ப்பே இல்லை, அதனால் ஒரு மே மாதம் ஆகட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் இவர் பிரதரோடது நான் இது பண்ணி வீட்டில் என்ன பண்ணேன், இப்போ லாஸ்ட்டு த்ரீ டேஸாக இவரோட யூடியூப்பில் நம்பிக்கை வீடியோஸ் நிறைய இருக்குது. அது ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பாட்டாக நான் கேட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கேன். ஸோ கேட்க கேட்க எனக்கு நம்பிக்கை ஜாஸ்தியாகி நான் ஏசப்பா பேர் சொல்லி நான் அறிக்கை விட்டு கமாண்ட் பண்ணி அந்த கட்டி உடஞ்சி எல்லாம் டோட்டலாக வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லி நான் அ- அறிக்கை விட்டேன், கன்ஃபஸ் பண்ணேன். அஹ் ஏன்னா என்னோட பாடி வந்து ஹோலி ஸ்பிரிட்டோட டெம்பிள், உனக்கு எந்த அதிகாரம் கிடையாது, ஓடிப்போ சாத்தானேன்னு சொல்லி சொல்லும் போது இப்போ மூணாம் தேதி எனக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு வாரமாக எனக்கு பெருசாக எதுவுமே வரல. இப்போ லாஸ்ட்டு த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ எனக்கு வந்துட்டுருக்கு ஃபுல்லாக. நேற்று வரைக்குமே அவ்வளோ எனக்கு வந்தது. எனக்கு கம்ப்ளீட்டாக ஏசப்பா என்னோட கட்டி ஹீல் பண்ணி எல்லாமே வெளியே தள்ளிட்டாரு.
Praise the Lord.
Praise the Lord. Thank you Jesus. Praise the Lord.
Praise. Okay, praise the Lord. Hallelujah. இப்போ நீங்கள் ரெண்டு சாட்சி கேட்டீங்க இல்லையா? அந்த அம்மா ஒரு சாட்சி சொன்னாங்க, இவங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? ஒன்று டைரெக்டாக நோயை பார்த்து பேசுறது, ஓகேங்களா? அது ரொம்ப சிம்பிள், நம்ம ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. சரி, நான் அதான் முதல்லேருந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் கடவுள் உங்களை சீடராக அழைத்திருந்தாருன்னா, எல்லாரையும் சீடராக தான் அழைச்சிருக்கார். சீடர்கள் குரு செஞ்ச மாதிரி செய்யணும். இயேசு கிறிஸ்து அழுது கிழுது ஜெபம் பண்ணி, அப்பா எப்படியாவது நோயை குணப்படுத்துங்கப்பான்னு ஜெபம் பண்ணாரா? நம்ம அப்படி ஜெபம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நோயை பார்த்து வெளியில் போன்னு சொல்கிறார் இல்லையா? பேயை பார்த்து ஓடி போன்னு சொல்கிறார். நம்மளும் அதான் சொல்லணும். அப்படி பண்ணும்போது சிம்பிளாக நோய் குணமாகும். நம்ம ரொம்ப டென்ஷன் ஆகி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ சிஸ்டர் என்ன சொல்கிறாங்க, அவங்க வீட்டு வீட்டுக்காருக்கு ஜுரம், நோயை கொண்டு வந்த சாத்தானே ஓடி போனாங்க, நோய் ஓடி போகுது. கரெக்டா?
கர்ப்பப்பையில் இருந்த கட்டி ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகுது. Praise the Lord, ஹalleluya. இறை வார்த்தையை அப்படியே செஞ்சீங்கன்னா நடக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இஷ்டத்துக்கு எக்ஸ்ட்ரா விட்டு போட்டுறோம். இறை வார்த்தை கடவுளுடைய வார்த்தை இல்லையா, அதில் ஒன்று கூட்டவோ குறைக்கவோ செய்யக்கூடாது. ஜீசஸ் என்ன பண்ணாரோ அதே போல் நம்ம செய்யும் பொழுது அற்புதம் நிச்சயமாக நடைபெறும். Praise the Lord, hallelujah. Okay, அப்போ பாவத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம இறை வார்த்தைகள், பரிசுத்தமாக வாழ்வதற்குள்ள வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்ய வேண்டும். அது செய்ய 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 ஸ்லோவாக என்ன ஆகும், நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கவலையெல்லாம் போய் நிம்மதி வந்து எப்படி நான் அந்த பாவத்திலேருந்து வெளியில் வந்துடுவேன்ற ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மகிழ்ச்சி வரும், எப்படி இந்த பாவத்திலேருந்து நிச்சயமாக வந்துட்டேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பாவம் நம்மளை விட்டு போகும். எனக்கு ரொம்ப உதவியாக இருந்த ஒரு வசனம் ரோமர் ஆறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது இறை வார்த்தை. இந்த வார்த்தை தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையை கொடுத்த ஒரு வார்த்தை. ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு. ஆனால் இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமைகள் ஆகிவிட்டீர்கள். இதனால் நீங்கள் காணும் பயன் தூய வாழ்வு, நிலை வாழ்வு. இந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் பாவத்தினின்று விடுதலை பெற்று கடவுளுக்கு அடிமையாகிவிட்டீர்கள். இதனால் நீங்கள் காணும் பயன் தூய வாழ்வு, இதன் முடிவு நிலை வாழ்வு. இந்த வசனத்தை நான் தொடர்ந்து அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ நான் என்ன நினச்சிட்டு இருக்கிறேன், நான் ஒரு பாவத்திலேருந்து அடிமையாக இருக்கிறதுலேருந்து வெளியே வர முடியல, ஒரு பாவத்தில் அடிமையாக இருக்கிறதுலேருந்து வெளியே வர முடியலன்னு மனசு கஷ்டத்தில் நான் இந்த வசனத்தை அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கிறேன். அந்த அந்த வசனத்தை சொல்லிகிட்டே இருக்கும்போது எனக்கு திடீர்னு மனசில் ஒரு எண்ணம் வந்தது, நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள் அந்த வசனம் சொல்லுது. ஆனால் நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறேன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறேன். ஆனால் இறை வார்த்தை என்ன சொல்லுது, நீ விடுதலை ஆயிட்டேன்னு இருக்குது. எப்போ நான் இந்த வசனம் எனக்கு, ஆஹா ஆண்டவர் எனக்கு ஏற்கனவே விடுதலை கொடுத்துட்டாரே, நான் ஏன் விடுதலை ஆகலைன்னு நினச்சிட்டு இருக்கேன்னு நான் யோசித்தனோ, அந்த பாவம் என்னை விட்டு ஓடி போச்சு. Praise the Lord, hallelujah, hallelujah. இது கஷ்டமா? எப்போ உங்கள் மனசில் இந்த பாவம் என்னை விட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களோ, உண்மையிலே நீங்கள் உணர்றீங்களோ, அந்த செகண்ட் அந்த பாவம் உங்களை விட்டு அகன்று போகும். உண்மையிலே எங்கே என்ன தெரியுமா நடக்குது, நீங்கள் அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண நான் முதல்ல சொன்ன மாதிரி அவ நம்பிக்கை, பயம், கவலை இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்பிக்கை வருது.
பைபிள் என்ன சொல்லுது? உண்மையை அறிந்து கொண்டால் உண்மை உங்களுக்கு. அப்படி. எனக்கு என்ன உண்மை புரிஞ்சுது? நான் இது வரைக்கும் பாவத்தில் அடிமையாக இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு பர்டிகுலர் பாவத்தில் அடிமையாக இருக்கிறேன். ஆனால் இதை நான் அறிக்கை பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு மனசில் என்ன தோணுச்சு? நான் இந்த பாவத்துக்கு அடிமை கிடையாது, கடவுள் என்ன விடுதலை கொடுத்துட்டார், விடுதலை ஆக்கிட்டார்னு எப்போ நான் அதை யோ நினச்சேனோ நம்புனனோ அடுத்த செகண்ட் அந்த பாவம் என்னை விட்டு ஓடி போச்சு. இது இவ்வளோதான் சிம்பிள். நம்முடைய நம்பிக்கை நமக்கு விடுதலை கொடுக்கிறது. இறை வார்த்தை அந்த நம்பிக்கையை கொடுக்குது. Praise the Lord. Hallelujah, hallelujah. So இறை வார்த்தை பரிசுத்த ஒரு நாலஞ்சு வார்த்தை சொல்லியிருக்கோம் இல்லையா? இந்த வார்த்தை நீங்கள் தொடர்ந்து அறிக்கை பண்ணணும். அறிக்கை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ஆத்மா பலப்படுகிறது. புரியுதுங்களா? ஆத்மா பலப்படுகிறது. ஓகே, நம்முடைய ஆத்மால அடிக்கடி பாவத்தில் விழுந்துட்டு இருக்கும்போது பலவீனமாக ஆயிட்டு இருக்கிறோம் நம்ம. இப்போது ஒரு ஒருத்தர் குடிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு ஒரு மாதம் கழிச்சு திடீர்னு மறுபடியும் குடிக்கிறார். அதுக்கு அடுத்த நாள் எவ்வளோ நாள் கழிச்சு குடிப்பார்? ஓகே, நான் மறுபடியும் கரெக்டாக சொல்கிறேன். ஒரு மாதமாக ஒருத்தர் குடிக்கல, கஷ்டப்பட்டு சண்டை போட்டு போராடி குடிக்காமல் இருக்கிறார். ஒரு நாள் குடிச்சிட்டார். அடுத்த அடுத்த குடி என்ன குடிப்பார் அவர்? ஒரு மாதம் வெயிட் பண்ண மாட்டார் இல்லையா? மறுபடியும் அடுத்த நாளே போச்சு, எல்லாம் போச்சு போடான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நம்ம சில நேரத்தில் பாவத்தில் விழுந்துட்டு என்ன பண்ணுறோம்? சரி போ, பத்து நாள் போராடி பார்த்தேன் போச்சு, இதுக்கப்புறம் தலைக்கு மேலே போச்சு, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போய் பாவ சிந்தனை பண்ணிக்கலான்னு ஒரு மனசில் எண்ணம் வரும். நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒரு வேளை தவறி விழுந்துட்டோன்னா, நான் தான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், குரங்கு மாதிரி என்ன பண்ணோம்? ஆன்மீக வாழ்க்கையில் குரங்கு மாதிரி இருக்கணும். குரங்கு என்ன பண்ணும்? மரத்துலேருந்து கீழே விழுந்து அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்குமா? அடுத்த செகண்டு ஆ அதே போல் நம்மளும் பாவத்தில் விழுந்துட்டோம்னா உடனே போய் பாவ சிந்தனை மன்னிப்பு கேட்டு மறுபடியும் ஒரு ஒரு முடிவோட நம்ம அதில் போராட ஆரம்பிக்கணும். Praise the Lord, hallelujah. See, கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது போராட்டம், ஆன்மீக போராட்டம். மற்றவங்களோட சண்டை போடுறது கிடையாது, ஆன்மீக போராட்டம். இயேசு கிறிஸ்து பாவத்தில் விழுந்துடக்கூடாதுன்றதுக்காக ரத்தம் சிந்தும் அளவுக்கும் போராடினார்னு வேதவாசனம் சொல்லுது இல்லையா? இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தும் அளவுக்கும் பாவத்தை எதிர்த்து போராடினார். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? புனித பவுல் சொல்றாரு, நீங்கள் ரத்தம் சிந்தும் அளவுக்கு இன்னும் பாவத்தை எதிர்த்து போராடவில்லை. ஜீசஸ்க்கு ஏன் ரத்தம் வந்தது? கல்வாரி இதுல கெத்சமனி தோட்டத்துல ரத்த வேர்வை வேர்த்தார் இல்லையா? எதனால ரத்த வேர்வை வேர்த்தார்? பயத்துல கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் பயத்துல ரத்த வேர்வை வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. நோ, உலகத்தில் உள்ள அனைத்து பாவமும் அவர் தலையில வைக்கப்படுது. அப்போ அவர் போராடுறார். அந்த பாவம் தன்னை மேற்கொள்ள விடாமல் போராடுறார். அந்த போராட்டத்தின் முடிவில் தான் இரத்த வேர்வை வருது. அப்போ கண்ணீர் சிந்தி ஆண்டவர்கிட்ட மன்றாடுறார். இன்னொரு இடத்துல சொல்றாரு புனித பவுல், தன்னை பாவத்திலிருந்து மீட்க வல்ல கடவுளை நோக்கி கண்ணீர் சிந்தி உரத்த குரல் எடுத்து மன்றாடுகிறார்.
நம்ம இதெல்லாம் செய்கிறோமா? ஒரு பாவ சூழ்நிலை வரும்போது இப்படி போராடுறோமா? அதான் முக்கியம். சண்டை போடுறோமா? ம் ரத்தம் சிந்துற அளவுக்கு சண்டை போடலனாலும் அட்லீஸ்ட் சண்டை போடுறோமா? அதான் கொஸ்டின். அதனால தான் சொன்னேன், கிறிஸ்தவ வாழ்க்கையில் போராடுவது அவசியம், சண்டை போடுறது அவசியம். சண்டை போடுறதுன்னு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம மைண்டில் ஃபைட் பண்ணுன்ற ஒரு எண்ணம் வரணும். நம்ம ஈஸியாக வந்து சப்மிட் ஆயிடுறோம், புரியுதுங்களா? ஒரு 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 சண்டை போடுற ஓகே போர் வீரர்னு வச்சுக்கோங்க. போர் வீரருக்கு மிக முக்கியமானது உடல் வலிமையா மன வலிமையா? ஃபஸ்ட்டு மன வலிமை தான், புரியுதுங்களா? ஃபிசிக்கலாக பயங்கர ஃபிட்டாக இருந்து பயந்தாங்கொழியாக இருந்தான்னு வச்சுக்கோங்க, போய் சண்டை போட முடியாது. கரெக்டாக பிரதர்? பாக்ஸிங் ரிங்கில் ஏற்றி விட்டால் ஓடி வந்துடுவார், கரெக்டாக? ஆனால் ஓரளவு உடம்பு சரியாக இதாக இருந்து மைண்டில் ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா சமாளிக்கலாம். அப்போ மன வலிமை மிக மிக அவசியம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நமக்கு போராடணுன்ற மைண்ட் செட் வரணும். ஒரு கிறிஸ்தவனுக்கு, குறிப்பாக ஊழியர்களுக்கு, சீடர்களுக்கு இந்த ஆன்மீக உலகத்தில் நம்ம போராடணும், பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு நம்ம போராடணும். இந்த மனநிலை மிக மிக அவசியம். நம்ம என்ன பண்ணுறோம்? ஃபைட் பண்ணாமல் ஜீசஸை போய் ஜெபம் பண்ணுறோம், புரியுதுங்களா? இப்போது நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவரே, இந்த போராட்டத்தில் நான் ஜெபிக்கிறதுக்கு உங்கள் கிருபை வேணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கணும். அவருடைய உதவி இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு பாவ சூழ்நிலை, ஒரு டெம்டேஷன் வரும்பொழுது நாம் போராடுவது மிக மிக அவசியம். இப்போ ஒரு தவறான ஒரு எண்ணம் வருது மனசில், ஒரு விபச்சார எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம போய் ஆண்டவரே என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? டேய் முதல்ல போய் சண்டை போடுறான்னு. புரியுதா? நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜீசஸ் செஞ்சதை நம்ம செய்யணும். ஜீசஸ் எடுத்தோன்னே பிதாட்ட போய் அப்பா காப்பாற்றுங்கன்னு போய் நின்னாரா? ரத்தம் உடல்லேருந்து ரத்தம் பீச்சு அடிக்கிற அளவுக்கு அவர் போராடுறார். எல்லாம் முடியாத கட்டத்தில் பிதாட்ட போய் ஜெபிக்கிறார், தந்தையை என்னை காப்பாற்றுங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஃபஸ்ட்டு இதை செய்கிறதே கிடையாது. பிரச்சனை வந்தால் அப்பா ஏசப்பா காப்பாற்றுங்கப்பா, ஏசப்பா காப்பாற்றுங்கன்னு பிச்சைக்கார மாதிரி கூப்பிட்றோம். ஜீசஸ்க்கு அது பிடிக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிரச்சனை வரும்போது ஆண்டவர்கிட்ட உதவியோடு நீங்கள் போராடணும், விசுவாச போராட்டம் போராடணும். போராடி முடியலன்னா ஆண்டவரே என்னால் முடியல, கஷ்டமாக இருக்குது, ஹெல்ப் பண்ணுங்க. ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார், டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவார். விழுந்த அப்புறம் கூட கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நான் ட்ரை பண்ண விழுந்துட்டேன்னா ஆண்டவர் கோவப்பட போகிறது கிடையாது. ஆனால் நம்ம சண்டையே போடாமல் போய் நின்னோம்னா என்ன சொல்லுவார்? என் பிள்ளையாடா நீ கேட்பாரா கேட்க மாட்டாரா? ம் நம்ம சும்மா சும்மா ஏசப்பா ஏசப்பான்னு சொன்னால் போதாது, அவர் மாதிரி செய்யணும் இல்லையா? நம்ம நிறைய நேரத்தில் ஏசப்பா ஏசப்பான்றோம், மாதா எங்கள் அம்மான்றோம். அவங்க ரெண்டு பேரும் செஞ்சது நம்ம செய்கிறது இல்லை.
உண்மையிலே அவங்களுக்கு அது பிடிக்காது. கரெக்டா? மாதா பாருங்க, பிள்ளைய தெருநாய் அடித்து சாவடிக்கிற மாதிரி அடித்து கூட்டு போகிறாங்க. கல் மாதிரி நின்னாங்களா நிற்கலையா? ம் நம்மளால முடியுமா? எதனால இருக்க முடிஞ்சது அவங்களால? ஃபஸ்ட்டு பிதாவுடைய திட்டம் என்னன்னு தெரிஞ்சது, தன்னுடைய வேலை என்னன்னு தெரிஞ்சது, அதை மட்டும்தான் மைண்டில் வச்சுருந்தாங்க. அங்கே இயேசு கிறிஸ்து படுற கஷ்டத்தை விட பிதாவுடைய திட்டம், இதை நான் ஒத்துழைச்சாதான் மனுக்குலத்துக்கு மீட்பு, அந்த மகிழ்ச்சி தான் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்க வச்சுது. நம்ம அப்போ அதை யோசிக்க மாட்டேங்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? சூழ்நிலையை பார்த்துட்டு குயமுயன் கூச்சல் போடுறோம். Praise Lord, ஹalleluya. இப்போ ஒரு ஒரு பாவ எண்ணம் வருது மனசில் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? ஆண்டோடைய உதவி கேட்கறது நல்லது. அதுக்கப்புறம் விசுவாச போராட்டம் போராடணும். எப்படி போராடணும்? சரி, இயேசு கிறிஸ்துவ பாலைவனத்தில் சாத்தான் வந்து சோதிக்கிறான் இல்லையா? என்ன சொல்கிறான்? இந்த ம் அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவீங்க சிஸ்டர். ஓகே, கல்லை அப்பமா மாற்றுங்க. ஜீசஸ் என்ன சொல்கிறாரு? இப்போ முடிஞ்சு போச்சா ப்ராப்ளம்? இல்லை, நமக்கு கற்றுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சீக்ரெட் இருக்குது. சரி, சாத்தான் வந்து ஒரு சிந்தனையை கடவுளுடைய சிந்த எண்ணத்தில் போடுறான் இல்லையா? நாற்பது நாள் சாப்பிடாம இருந்தால் எவ்வளோ பசிக்கும். அப்போ என்ன சொல்கிறான்? நீ ஓகே ஒரு அற்புதம் செஞ்சு சாப்பாடு மாற்று, பிரெட்டாக மாற்றுன்னு சொல்லி சொல்கிறான். ஜீசஸ் என்ன சொல்கிறாரு? இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எப்படியாவது இந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வந்தால் போதும்னு ஜீசஸ் நினைக்கல. கரெக்டா? எப்போ நம்ம இன்னைக்கு எப்படியாவது அந்த பிரச்சனை வந்தால் போதும்னு நினைக்கிறோமோ ஈஸியாக சாத்தாங்கிட்ட மாட்டிப்போம். ஏசு கிறிஸ்துக்கு பசி இருந்தாலும் டெஸ்பரேஷனில் இல்லை. நல்லா ஞாபகம் புரியுதா? டெஸ்பரேஷனில் இல்லை. எப்படியாவது இந்த பசி போனால் போதும்னு நினச்சிருந்தாருன்னா அவன் சொன்னதை செஞ்சிருப்பார். ஜீசஸ் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போகலன்னா நம்ம நிறைய நேரத்தில் என்ன பண்ணுறோம்? ஒரு நோயில் கஷ்டப்படும் போது எப்படியாவது இதுலேருந்து வெளியே வந்தால் போதும், அந்த ஒரு நிகழ் அந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு போனோம்னா சாத்தான் ஈஸியாக நம்மளை பாவத்தில் விழ வைத்து விடுவான். நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கும்போது அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு போக மாட்டோம். ஜீசஸ் பொறுமையாக பதில் சொல்கிறார். கரெக்டாக? நான் நே போன முறையே சொல்லியிருந்தேன், ஏசு கிறிஸ்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, இருந்தாலும் சொல்கிறார். ஏன்னா நம்முடைய போராட்டம் எல்லாமே சிந்தனையில தான். சாத்தானால உங்களை தொட முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சாத்தானால உங்களை தொட முடியாது. எப்போ தொட முடியும் தெரியுமா? உங்களுடைய மனது முழுவதையும் அவன் ஆக்கிரமிச்ச பிறகு தான் உங்கள் உடலை தொட முடியும். எப்போ ஒருத்தன் தன்னுடைய சிந்தனை முழுவதையும் சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்குறானோ அப்போ அவன் சிந்தனை முழுவதையும் ஆக்கு ஆக்கிரமம் பண்ண அப்புறம் உங்கள் பாடியை தொட முடியும். அதுக்கு மேலே அவனால் டச் பண்ண முடியாது. அப்போ டெவில் எங்கே தொட முடியும்? பொய்யை நம்முடைய சிந்தனையில் விதைக்க முடியும். இப்போ உதாரணமாக, ஓகே உன் நோய் குணமாகாதுன்னு ஒரு மைண்டில் வருது. ஒரு டாக்டர் ரிப்போர்ட் பார்க்குறோம், ரிப்போர்ட் மோசமாக இருக்குது. அடுத்த செகண்ட் என்ன ஆகுது?
பயம் வருது இல்லையா? ஏன் அதே யோசிச்சுட்டு இருக்கிறோம். இப்போது ஒரு பைபிள் வசனம் படிக்கிறோம், ரெண்டு நிமிஷம் கழிச்சு என்ன வசனம் திருப்பி சொல்லணும்னா சொல்ல முடியல. டாக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறது ஞாபகம் இருக்குது. ஏன்? எதனால? டாக்டர் வார்த்தையை நீங்கள் கடவுள் வார்த்தையை விட அதிகமாக நம்புறீங்க. அதுதான் பிரச்சனை அங்கே. கரெக்டா? டாக்டர் வார்த்தையை கடவுள் வார்த்தையை விட அதிகம் அதிகமாக நம்புகிறோம். ஏன் அது மனசில் நிற்குது தெரியுமா? ஒரு முறை டாக்டர் சொன்னது நம்ம நூறு முறை ஞாபகப்படுத்தி பார்க்குறோம். ஐயோ, கர்ப்பப்பையில் ஏழு சென்டிமீட்டர் கர்ப்ப ஏழு செவன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ சொன்ன எம்எம்மோட கரெக்டாக ஞாபகம் வச்சு சொல்கிறோம் நம்ம. கரெக்டாக? ஆனால் வசனம் நம்மளுக்கு மறந்து போகுது. ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப யோசிக்கிறது வசனத்தை, டாக்டர் வார்த்தையை திரும்ப திரும்ப யோசிக்கிறோம். இதுதான் பிரச்சனை. எதை நம்ம அதிகமாக யோசிக்கணும்? ஆன்சர் நல்லா சொல்கிறீங்க சிஸ்டர். ஆ, இறை வார்த்தையை நம்ம அதிகமாக யோசிக்கணும், அது செய்கிறது கிடையாது. டாக்டர் சொன்ன வார்த்தை அதிகமாக யோசிக்கிறோம், அது கரெக்ட் மைண்டில் இருக்குது. இப்போ டாக்டர் வார்த்தை மனசில் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக பயம்தான் வரும். கரெக்டுங்களா? ஸோ நீங்கள் இறை வார்த்தை அதிகமாக யோசிக்க யோசிக்க நம்பிக்கை உண்டாகும். மனிதனுடைய வார்த்தை வார்த்தையை யோசிக்க யோசிக்க ம் எல்லாம் போச்சு, பயம் வரும், அதோட நிம்மதி போச்சு, எல்லாம் போச்சு, பணமும் போச்சு. இப்போ நிறைய இடத்துல இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ண நாளைக்கு வந்தீங்கன்னா போயிடும்ன்ற மாதிரி சில இடத்துல பயமுறுத்திடுறாங்க டாக்டர்ஸும். Praise Lord. நல்ல டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. ஒரு சிலர் இடத்துல அந்த பயத்தில் நம்ம வேறு வழி இல்லாமல் ஓகேன்னு சொல்கிற மாதிரி ஆகி போகுது. ஸோ இந்த நம்முடைய சிந்தனையில தான் சாத்தான் விதையை விதைக்கிறான். ஓகேங்களா? இப்போ சிந்தனையில் விதைக்க விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு பாவத்திலேருந்து வெளியே விழாமல் இருக்கிறது ரொம்ப ஈஸி. எங்கே இந்த வார்த்தையை விதைக்கும் பொழுது அந்த வார்த்தையை விதைக்க விடாமல் நீங்கள் பிளாக் பண்ணணும். ஓகே, ஜீசஸ் அதுதான் செய்கிறார். நல்லா நல்லா கவனிச்சு பாருங்க. அவன் ஒரு வார்த்தையை போடுறான். என்ன சொல்கிறான்? இந்த நீ இறைமகன் என்றால் இந்த கல்லை அப்பமாக மாற்றும். இந்த வார்த்தை இவ்வளோ தூரம் வருது. ஜீசஸ் என்ன பண்ணுறாரு? மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கடவுளுடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான். இப்போ அவன் இந்த விதையை விதைக்க போகிற நேரத்தில் வார்த்தையை சொல்லி அதை ஸ்டாப் பண்ணுறார். ஓகேயா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் செய்ய முடிஞ்சதுன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு சாத்தான் போக முடியாது. ஒரு பயம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ டாக்டர் போய் பார்க்குறீங்க, டாக்டர் ஒரு மோசமான ஒரு ரிப்போர்ட் சொல்கிறார். அடுத்த செகண்ட் என்ன ஆகும்? இந்த ரிப்போர்ட் நம்ம ரிப்பீட் பண்ண மனசில் வரும்போது என்ன பண்ணணும்? ஆண்டோடைய தழும்புல நான் குணமான நீங்கள் திரும்ப அறிக்கை பண்ணீங்கன்னா இது உங்களுடைய சிந்தனையில் விதைக்க முடியாது. இப்போ நீங்கள் தொடர்ந்து இதை அறிக்கை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இது உள்ளே போகாது. டெவிலால் அந்த எண்ணத்தை போட முடியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து மறுபடியும் அந்த எண்ணம் ஸ்லோவாக வரும்.
இது செஞ்சு பாருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மறுபடியும் லைட்டாக நம்மளை அறியாமல் இதே எண்ணம் வரும். மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த வார்த்தையை அறிக்கை செய்யணும். அதுக்கப்புறம் இயேசு நாமத்தில் ஓடிப்போ சாத்தானா அந்த எண்ணம் நம்மை விட்டு அகன்று போகும். இதுதான் சண்டை போடுற மெத்தட். Praise Lord, ஹalleluya, ஹalleluya. இதை செய்யணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் போன முறை இதை சொல்லி கொடுத்தேன் நான். ஆனால் எத்தனை பேர் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு தெரியல. இப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் செஞ்சீங்கன்னா பயம் வராது. பயம் வரும்போது என்ன பண்ணணும்? இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணணும். இப்போது ஒரு ஒரு போர் வீரர் சண்டை போ போ சண்டைக்கு போகிற அன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவாரா இல்லை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவாரா? ஆ அதே மாதிரி இப்போ நம்மளும் போராளிகள் தான் இல்லையா? ஆன்மீக போராளிகள். என்ன பண்ணணும்? அப்போது டெய்லி இறை வார்த்தை அறிக்கை செய்யணும். பிரச்சனை வரும்போது மட்டும் நீங்கள் அறிக்கை பண்ணீங்கன்னா நீங்கள் சொல்கிற வார்த்தைக்கு பவர் கம்மியாக இருக்கும். இப்போது இயேசு கிறிஸ்து மூணு முறை சொல்கிறாரு சாத்தாங்கிட்ட. மூணாவது முறை என்ன சொல்கிறாரு? அப்பால போய் சாத்தானேன்னு சொல்லிட்டு. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? ஏற்ற காலம் வரும் வரை அவன், ஏன் கொடுத்த அடி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது இல்லையா? ஒரு அடி கொடுத்தாலும் அவனுக்கு லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு அடி வாங்கினதே கிடையாது. அதனால சாத்தான் கிட்ட வரதுக்கு பயப்படுறான் இப்போ அவர்கிட்ட. ஏன்னா அவர் முழுவதும் வார்த்தையான கடவுள். நம்ம வார்த்தையில் நிரம்பி இருந்தோம்னா அப்பால போய் சாத்தானேன்னு ஒரு வார்த்தை சொன்னான்னா அவன் ஒரு பத்து நாளைக்கு கழிச்சு இந்த இந்த பக்கம் வரணும். பத்து நிமிஷம் கழிச்சு வந்தான்னா என்ன அர்த்தம்? நம்ம வார்த்தை ஸ்ட்ராங்காக இல்லை, பவர் இல்லைன்னு அர்த்தம். பஞ்சில் பவர் இல்லை இல்லையா? டைசான் ஒரு குத்து குத்துனா என்ன ஆகும்? மூஞ்சில் பாதி இல்லாமல் போகுது. அந்த மாதிரி பவர் வரணும். அந்த பவர் எப்படி வரணும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு வார்த்தையை ஏற்கனவே அறிக்கை பண்ணி உங்கள் இருதயத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும்போது அடி அவனுக்கு வெயிட்டாக விழும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டில். நான் சொல்கிறது எத்தனை பேருக்கு புரியுது? அப்போ நம்ம தினமும் நமக்கு எந்த ஏரியாவில் இப்போ இவ்வளோ இவ்வளோ சொன்ன நம்ம இதில் எதில் வீக்காக இருக்கிறோமோ அதை முதல்ல சரி செய்யணும். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு நோய் பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். சிலருக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கலாம். எது உங்களை அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணுதோ முதல்ல அதை அட்டாக் பண்ணணும். எந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குதோ அதை கிளியர் பண்ணணும். அப்போது உங்களை ஆட்டோமேட்டிக்காக நம்பிக்கை வரும். Praise Lord, ஹalleluya. அப்போ பாவத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு ஃபஸ்ட்டு முதல்ல வார்த்தையை டெய்லி அறிக்கை பண்ணணும். பரிசுத்தமாக வாழ்வதற்குள்ள வார்த்தை, நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான், நான் பாவத்திலிருந்து விடுதலையாகி கடவுளுக்கு அடிமையாகிவிட்டேன், இதன் பயனோ தூய வாழ்வு, இதன் விளைவோ நிலை வாழ்வு. அப்புறம் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் பாவம் செய்வதில்லை, ஏனெனில் கடவுளின் இயல்பு என்னிடம் இருக்கு. இதை வந்து நீங்கள் பர்சனலைஸ் பண்ணி சொல்லலாம். கடவுளின் இயல்பு என்னிடம் இருக்கிறது, அதனால் நான் பாவம் செய்ய மாட்டேன், தீயோன் என்னை தீண்ட முடியாது. இப்படி நீங்கள் டெய்லி அறிக்கை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணம் வருது, ஒரு பாவ எண்ணம் வரும்போது இந்த வார்த்தையை நீங்கள் அறிக்கை பண்ணுங்க.
அப்போ அந்த எண்ணம் உங்களுக்குள்ளாக உள்ள வேரூன்ற முடியாது. இப்போ ஒருவேளை மனசில் வந்துருச்சு, டெம்டேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சண்டை போடுறது கஷ்டம். இப்போது ஏவாளுடைய ப்ராப்ளம் என்னது? அதெல்லாம் ஓகே சிஸ்டர், கீழ்ப்படியாமல் ஏன் போனாங்க? தொடக்க நூல் எடுத்துக்கலாம். தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம், மூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரமா? ரெண்டாவது அதிகாரம். முதல்ல என்ன பண்றாங்க? சாப்பிடக்கூடாதுன்ற கனியை போய் பார்க்குறாங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது இல்லையா? ஆண்டவர் அந்த கனியை போய் சாப்பிடாத.